கோவை மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டி கிணத்துக்கடவு தொகுதியின் செயலாளர் ஷேக் ஃபரீத் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. கோவை கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குறிச்சி பிரிவு, கருப்பராயன் கோயில், திருமறை நகர், சாய்நகர், போத்தனூர், நூராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மேலும் திருமண மண்டபங்கள், வர்த்தக நிறுவனங்கள், பள்ளி கல்லூரிகள் இந்த பகுதிகளில் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இந்த பகுதிகளில் தொடர்ந்து அதிகமான மின்வெட்டு ஏற்பட்டு பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு எடுத்து செல்லும் விதமாக எஸ்டிபிஐ கட்சி கிணத்துக்கடவு தொகுதி கோவை மத்திய மாவட்டம் சார்பாக மனு வழங்கப்பட்டது. மனுவில் இந்த பகுதியில் பல நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு ஏற்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அவதியுறும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலமுறை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மின்சார வாரிய அதிகாரியிடம் அதிகமான மனுக்கள் கொடுக்கப்பட்டும் புகார்கள் தெரிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் இல்லை. இது சம்பந்தமாக அதிகமான போராட்டங்கள் நடந்துள்ளது. ஆனாலும் இன்னும் மின்வெட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. ஆகவே நீண்ட காலமாக உள்ள இந்த பிரச்சினைக்கு மாவட்ட நிர்வாகம் நிரந்தரமாக தீர்வு காண வேண்டுமாறும் மின்வெட்டு இல்லாமல் இருக்க வழிவகை செய்து தருமாறும் என்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் செய்தி தொடர்பாளர் மன்சூர் ஆலோசனையின்படி எஸ்டிபிஐ குறிச்சி பிரிவு கிளை தலைவர் சாகுல் ஹமீத், போத்தனூர் கிளை தலைவர் இப்ராஹிம், திருமறை நகர் தலைவர் ஹக்கீம், திருமறை நகர் கிளை பொருளாளர் மூசா நவாஸ், போத்தனூர் கிளை செயலாளர் அமீத், தொகுதி பொருளாளர் ஜுபைருதீன் ஆகியோர் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.
கோவை மாவட்டம் எஸ்டிபி கட்சி கிணத்துக்கடவு தொகுதியுடைய செயலாளர் ஷேக் ஃபரீது. இப்போது கலெக்டரேட் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஒரு மூணு நிகழ்வு சம்மந்தமாக மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். எது சம்மந்தமானா தொண்ணூத்தஞ்சாவது வார்டு, அதாவது கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட தொண்ணூத்தஞ்சாவது வார்டில் ட்ரைனேஜுக்காக தோண்டப்பட்ட குழிகள் எதுவுமே இன்னும் வரை என்ன பண்ணல, மூடப்படலை. அதனால பல உயிரிழப்புகள் ஏற்படுது. வாகனங்கள் சிக்கி பெரும் அவதிக்குள்ளாத நிலைமையாக இருக்குது. இது வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா கான்ட்ராக்ட் ஆட்கள்கிட்ட வந்து இதை என்ன பண்ணிடுறாங்க, ட்ரைனேஜுக்காக கொடுக்கப்பட்ட குழிகளை அவங்க முறையாக மூடுவது கிடையாது. அதே போல் வந்து தொண்ணூத்தஞ்சாவது வார்டை சுற்றி தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. காலையில் வந்து மக்கள், குழந்தைகள் வந்து மதரசாக்கு போகக்கூடிய மாணவர்களும் சரி, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அடிக்கடி நாய்க்கடியாக ஏற்பட்டு ப மருத்துவமனையில் அனு அனுமதிக்கக்கூடிய நில நிகழ்வும் அங்கே ஏற்படுது. அதே போல் வந்து கிணத்துக்கடவு தொகுதியை சுற்றியுமே என்ன ஆகுது, மின்வெட்டு, அறிவிக்கப்படாத ஒரு மின்வெட்டு என்ன இருக்குது நம்ம பகுதியில் நிலவிட்டு இருக்கு. எதற்காக மின்வெட்டு ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இது சம்பந்தமாக நம்ம ஏஐட்ட தொடர்பு கொண்டு பேசும்போது அவரும் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரை என்ன ஆகுது, மின்வெட்டு வந்து ஏற்படுது. அது எங்கள் வார்டை பொறுத்தளவு என்ன பண்ணுது, தமிழக அரசும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மாநகர மாந மாநகராட்சி நிர்வாகம் சரி, முற்றிலுமாக புறக்கணிக்கக்கூடிய வார்டாக தொண்ணூத்தஞ்சாவது வார்டு மாறிக்கொண்டிருக்கின்றது. அதே போல் கமிஷனரை சந்திக்க வந்திருக்கிறோம். எது சம்பந்தமானா, இப்போ உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பால பணி நிறைவு பெற்று பல வாகனங்கள் அதில் என்ன பண்ணிட்டு இருக்கு, சென்று வந்து கொண்டு இருக்கின்றது. எங்கள் பகுதியில் வந்து குறிச்சிபுரம் என்கின்ற ஒரு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே வசிக்கிறோம். எங்களால் முழுமையாக அந்த சாலையை கடந்து செல்ல முடிய மாட்டேங்குது. இது சம்பந்தமாக போக்குவரத்து டிசிட்டு என்ன பண்ணியிருந்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து மனு கொடுத்துருந்தோம். அவர் ஒரு பத்து நாளில் சரி செய்து தரேன்னு சொல்லி நம்மள்ட்ட வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி என்ன பண்ணல, நிவர்த்தி செய்யப்படலை. போன வாரம் க மாநகர கமிஷனரை சந்தித்து ஒரு மனு கொடுத்துட்டு வந்தோம். அவர் இன்றைக்கி அது நடக்கலைன்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கி வந்து சந்திங்கன்னு சொன்னார். அதை சந்திக்கிறதுக்காக இன்றைக்கி போகிறோம். அந்த சாலையை கடக்கும் பொழுது உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வண்ணமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் உக்கடத்துலேருந்து இப்போ உக்கடத்துலேருந்து அப்போது பொள்ளாச்சி போகக்கூடிய வாகனமும் சரி, அதே போல் பொள்ளாச்சியிலேருந்து உக்கடத்தை நோக்கி வரக்கூடிய வாகனமும் சரி, அதிக அளவில் அங்கே என்ன இருக்குது, ஓக வே வேகத்தோடு வரக்கூடிய நிகழ்வு இருக்குது. உயிரிழப்பு அதிகமாக ஏற்படக்கூடியதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.